ஈஸ்வர பற்று கொடுக்கக்கூடிய இந்த உபதேசம் மெய்ஞான பாடம். ஞானத்தின் வழியிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு பக்தி வழியில் வந்தவர்களுக்கெல்லாம் ஒரு தெளிவு கொடுக்கும் விதமாக நாம் உணர வேண்டிய உண்மைகளை இதில் எடுத்துரைக்கின்றார்கள். ஏனென்றால் நாம் பக்தியிலே ஆண்டவன் என்பவன் எத்தனை ரூபத்தில் இருக்கின்றான், என்னென்ன வகைகளிலெல்லாம் அவன் வாழ்ந்தான், இந்த நிலைகளிலே அவர் இருக்கின்றார் என்றெல்லாம் நாம் இப்படித்தான் ஆண்டவன் என்றால் குறிப்பாக நம் நிலையில் எடுத்துக்கொண்டால் நம்மிடம் எத்தனை கடவுள்கள் உண்டு. ஒவ்வொரு கடவுளுக்கென்று ஒவ்வொரு காவியத்தை நாம் உருவாக்கி அவர்கள் இப்படியெல்லாம் இருந்தார்கள், அவர் குடும்பமாக இப்படியெல்லாம் உள்ளார்கள் என்று இப்படித்தான் நாம் சித்தரித்து மனதிற்குள் வைத்திருக்கின்றோம். அதற்குண்டான முழு விளக்கங்களாக இதில் கொடுக்கின்றார்கள். இயேசு, புத்தர், முகமது நபி, ஐயப்பன், போகர், இப்படி எத்தனை பேர்கள் இவர்களெல்லாம் நாம் சித்தர்கள் என்று நம் மனதை ஒருநிலைப்படுத்தினால் அவர்களை நாம் காண முடியும் என்று சொல்லுகின்றார். ஆக அகஸ்தியர், கொங்கணவர் என்றால் எல்லாம் இவர்கள் அந்த வழியிலே வந்தவர்கள்தான். ஆனால் சில பேர்களை மட்டும்தான் இங்கே குறிப்பிடுகின்றேன். இதிலே நம்முடைய அறிவிற்கு எட்டாத எத்தனையோ கோடிக்கணக்கான ரிஷிகளும் ஞானிகளும் இன்றும் வாழ்கின்றார்கள், வளர்ந்து கொண்டுள்ளார்கள், துருவ நட்சத்திரமாக, சப்தரிஷி மண்டலமாக. ஆனால் நாம் இங்கே காட்சிகளாக சில நேரங்களிலே விநாயகரையோ லட்சுமியோ சரஸ்வதியோ கிருஷ்ணர், முருகர், ராமன் இப்படி ஈஸ்வர சக்தியில் இதெல்லாம் நமக்கு காட்சியாக தெரிகிறது என்றால் இதெல்லாம் மாய ரூபங்கள். என்றால் முதலிலே சொன்னவர்கள் எல்லாம் சித்தர்கள், தான் பெற்ற உயர்ந்த சக்திகளை நமக்கு ஆசீர்வாதம் செய்கின்றார்கள். ஆனால் பின் சொன்ன அனைவருமே ஈஸ்வர சக்தியால் வரக்கூடிய மாயாஜால ரூபங்கள் தான் என்று ஈஸ்வர பற்றி இங்கே தெளிவுபடுத்துகின்றார்கள். ஈஸ்வரனை எண்ணும் பொழுது ஈஸ்வரா, முருகா, விநாயகா என்று யாரை அழைத்தாலும் அச்சக்தியின் மாய ரூபமே. ஏனென்றால் இங்கே இந்த உபதேசத்தில் முக்கியமாக அவர் சொல்ல விரும்புவது மாய ரூபத்தை காண விரும்ப வேண்டாம், அதை கண்டு ஏமாந்து விடாதீர்கள் என்பதுதான். ஏனென்றால் ஈஸ்வரன் என்று பொதுவாக ஒரு காரண பெயரை சொல்லுகின்றார். நாம் இன்று நெருப்பு என்று சொல்லுகின்றோம் அல்லது மின்சாரம் என்று சொல்லுகின்றோம். ஆக அந்த நெருப்பிற்கும் மின்சாரத்திற்கும் நாம் அந்த பயன்பாடுகளுக்கு தகுந்த மாதிரி நாம் பலவிதமான பெயர்கள் வைப்பது போன்றுதான் பொதுவாக இயக்க சக்தி ஈசன் என்றுதான் காரண பெயராக வைத்தார்கள். ஆனால் அதில் ஒவ்வொரு குணாதிசயங்களுடைய இயக்கங்களையும் குறிப்பிட்டு மக்கள் நாம் தெரிந்து கொள்ள சித்தர்கள் ஞானிகளால் உருவாக்கப்பட்டதான் இத்தனை எத்தனையோ ஆண்டவன் குணங்களை அது நமக்கு உருவங்களாக காட்டியுள்ளார்கள். அதற்குண்டான விளக்கம்தான். ஏனென்றால் அந்த ஈஸ்வரன் என்று சொல்லும் பொழுது அவனுக்கு உள்ள பெயர் ஆயிரக்கணக்கில் உள்ளது. இந்த உலகமே அவனுடையதான். எந்த ரூபமும் எந்த செயலும் செய்பவன் அவனே. உன்னுள் இருப்பவனும் அவனே, என்னுள் இருப்பவனும் அவனே. அவன் சக்தியை பெற்ற பயனினால் வந்தவர்கள்தான் பல கோடி சித்தர்களும் ஞானிகளும் ரிஷிகளும். அவனின் சக்தியை உணராது தன்னிலையை மறந்து பெரும் வெறி ஆட்டங்களில் எத்தனை நிலைகள் வாழ்பவர்கள், அந்த நிலைகளிலேயே தான் அவருடைய ஆன்மாக்கள் சுழன்று கொண்டுள்ளது. ஆகவே இப்பூவுலகில் பிறந்து நீங்கள் பெற்ற பூர்வ புண்ணிய பலனை வைத்து அந்த சக்தியின் அருளை பெற்று நல்வழிக்கு சென்றால் நாம் சொல்லக்கூடிய போகனையும் சரி, அகஸ்தியனையும் சரி, கொங்கணவரையும் சரி, எத்தனை ரிஷிகளையும் நாம் அவர்களை எல்லாம் மிஞ்சி நாம் அதற்கு அடுத்த நிலைகளுக்கு நாம் செல்ல முடியும் என்று உற்சாகம் ஊட்டுகின்றார். அதே சமயத்தில் இந்த பூமியிலே பிறந்து அவனுடைய சக்தியை உணராதபடி தன் வழியிலே சுகத்தை நாடி, உடல் சுகத்தை நாடி பல அற்ப ஆசைகளில் மனதை சிதறடித்து பாவ புண்ணியங்களை பார்க்காமல் இருப்பவர்கள் எல்லாம், அதாவது இதெல்லாம் தீய அணுக்களாக, தீய ஆன்மாக்களாக வெறி உணர்வுடனே அவைகள் சுழன்று கொண்டிருக்கின்றது. ஆக தன்னுடைய விரோதத்தை, தன்னுடைய குரோதத்தை, முன் ஜென்ம விரோதத்தை எந்த வகையிலும் தீர்த்து கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த காட்டிலே அத்தகைய ஆன்மாக்கள் சுழன்று கொண்டுள்ளது. ஆக மறு ஜென்மம் எடுத்தாலும் பிறந்து வளர்ந்து நினைத்ததை முடிக்க வேண்டும் என்ற இந்த எண்ணம் இருப்பதால் முதலிலேயே இது போன்ற ஒத்த உணர்வுள்ள சஞ்சலமான உணர்வு உள்ளவருடைய உடலில் ஏறிக்கொள்கின்றது. அந்த விரோதத்தை எப்படியாவது அந்த உடலில் இருந்து அதை சாதிக்க வேண்டும், பழி தீர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இது செயல்பட்டு அதற்கு பின்தான் அந்த கெட்ட ஆவிகள் ஜென்மங்கள் எடுக்கின்றது. ஏன் இதையெல்லாம் சொல்லுகிறேன் என்பதையும் காரண காரியத்தோடு விளக்குகின்றார். ஆக நாம் மனதிலே சஞ்சலமும் சலிப்பும் வேதனையும் பயமும் ஆத்திரமும் கோபமும் கொடூரமும் இதுபோன்ற உணர்வு கொண்டால் இத்தகைய ஆன்மாக்களுடைய நாம் சிக்கிவிடுவோம். ஆகையினால் தான் இதையெல்லாம் உணர்ந்த அந்த சித்தர்கள், ஞானிகள், ரிஷிகள் என்பவர்கள் மக்களுக்கு, மனிதர்களுக்கு நல்ல நிலையில் நீங்கள் இருங்களப்பா, தெய்வ பற்றுடன் இருங்களப்பா, தேவனை நம்புங்களப்பா என்றெல்லாம் அன்று வாழ்ந்த சித்தர்கள் பல கோடி கோவில்களையும் பல தெய்வங்களையும் தானாகவே கற்பனை செய்து, இந்த விஞ்ஞானிகள் எப்படி ஒவ்வொன்றுக்கும் காரண காரியத்திற்கு அவர் உருவத்தை காட்டி அதற்குண்டான மூலத்தை சுட்டி காட்டி அதனுடைய பயன்பாடுகளை வளர்த்துகின்றார்களோ அதுபோன்று அன்று வாழ்ந்த மெய்ஞானிகள் பல கோவில்களையும் பல தெய்வங்களையும் தாங்களாகவே உருவாக்கி சிருஷ்டித்து முருகனையும் விநாயகரையும் லட்சுமி சரஸ்வதி என்ற பல நாமங்கள் உள்ள தெய்வத்தின் சிலைகளை எல்லாம் பிரதிஷ்டை செய்து வைத்தார்கள் அந்த கோவிலிலே. ஆக மனிதனின் நிலையை ஒருநிலைப்படுத்தத்தான் கோவில்கள் எல்லாம். ஆனால் மற்றவர்கள் நினைத்துக் கொள்கின்றார்கள் முருகன், விநாயகன் இவர்கள் எல்லாம் பிறந்தார்கள், முருகனுக்கு மனைவிமார்கள் உண்டு, குடும்பம் உண்டு, இது எல்லாமே மனிதர்கள் அவர்கள் சொன்ன கதைதான். அது மட்டுமல்ல, மனிதர்களுக்கு சொன்ன கதைகள் தானே தவிர இதில் உண்மையினுடைய நிலைகள் இல்லை. மக்களுக்கு தெளிவுபடுத்த, மக்களை தெளிவான பாதையில் அழைத்துச் செல்ல, மக்களை அந்த ஞானிகள் காட்டிய வழி செம்மையாக செல்வதற்குத்தான் இதையெல்லாம் காட்டப்பட்டது தெய்வீக குணங்களாக. நல்வழியில் புகட்டிய இவை அனைத்தையுமே நாசமாக்கி விட்டார்கள், பெரும் நாசக்காரர்கள் என்று சுட்டிக்காட்டுகின்றார். எப்படி கடவுள் என்றாலே வெறுக்கும் தன்மையிலே அவரவர்கள் பிழைப்பிற்காகவும் பொழுதுபோக்கிற்காகவும் கடவுளை ஒரு கருவியாக்கி விளையாட்டு பொம்மையாக்கி விட்டார்கள்.
என்றால் இதையெல்லாம் ஈஸ்வரப்பட்ட நமக்கு தெளிவாக்குவதற்குத்தான் சொல்லுகின்றாரே தவிர யாரையும் குற்றமாகவோ குறையாகவோ மற்றவர்கள் மனதை புண்படுத்துவதற்காக சொல்லவில்லை. ஏனென்றால் இதில் இருக்கக்கூடிய உட்பொருளை நாம் சிந்தித்து பார்த்தால் உண்மை புரியும். இந்த ஒரு முருகன் படத்தை வரைந்து அதை எழுத்து வடிவுக்கோ அல்லது நாம் இன்று அச்சு ஏற்றுகிறோம் என்று சொல்லுகின்றமே, இது அனைத்திற்குமே காசுதான். அந்த படத்தை விற்பவனுக்கும் காசுதான். முருகனை பற்றிய பாடலை பல வகைகளிலே புதிய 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 கோணத்திலே அந்த கவிதைகளையும் பாடல்களையும் உருவாக்கி அதை பாடலாக இசையமைத்து அந்த பாடலாக ஒளி பரப்புவனுக்கும் சரி, அதை பாடலாக விற்பவனுக்கும் காசு. ஆக தெய்வீக நிலைகளை பெற்றுத் தருவதற்காக இதை போன்ற நிலைகள் அனைத்துமே காசுக்காகத்தான் செய்கின்றார்கள். ஆக முருகனின் நிலையை ஒரு நிலைப்படுத்தக்கூடியவர் எவரும் இல்லை என்று சொல்லுகின்றார். எனவே இருக்கக்கூடிய உட்பொருள் என்ன என்றால், காசுக்காகத்தான் இந்த முருகனுடைய படத்தையும் முருகனுடைய பாடலையும் மற்ற நிலைகளையும் செய்கின்றாரே தவிர முருகனுடைய தத்துவத்தையோ முருகனுடைய குணத்தையோ முருகனுடைய தெய்வீக நிலைகளை வளர்ப்போர் இல்லை, சிந்திப்போர் இல்லை, அதை வளர்த்துக் கொள்ளும் நிலைகளுக்கு யாரும் வழிகாட்டவில்லை. அதைத்தான் இந்த உண்மையைத்தான் இங்கே சொல்லுகின்றார். ஆக முருக குணத்தை நாம் பெற வேண்டும், முருகனை போன்ற அழகனாக தெய்வீக நிலையாக வளர வேண்டும் என்பதுதான் ஈஸ்வரப்பற்று இங்கே நமக்கு சுட்டிக்காட்டக்கூடிய நிலை. அது காசுக்காக என்று சொல்லப்பட போகும்போது அவர் முதலில் சொன்னது கொண்டு ஆண்டவனை ஒரு விளையாட்டு பொம்மையாக கருவியாகத்தான் இன்று வரித்து வைத்திருக்கிறார் என்று சுட்டிக்காட்டுகின்றார். முருகனையும் தெய்வத்தையும் அது ஈஸ்வர சக்தியும் தன்னுடைய பிழைக்கும் வழிக்காக ஒவ்வொருவரும் அழைக்கின்றான். கோவிலுக்கு செல்பவன் எல்லாம் தன் குறைகளை எல்லாம் அந்த தெய்வத்திலும் கொட்டி அந்த தெய்வம்தான் இதையெல்லாம் போக்கி தனக்கு அருள வேண்டும், தனக்கு பெரும் செல்வங்களை அள்ளித் தர வேண்டும் என்று இப்படி பொருள் செல்வத்தினை நாடித்தான் ஒவ்வொருவரும் அந்த தெய்வீக நிலைகளை எந்த முறைப்படி எந்த தெய்வத்தை வணங்குவோரும் இப்படித்தான் நாடுகின்றார்கள். யாராவது ஒருவராவது தன்னிலை உணர வருகின்றார்களா? ஆக தன்னிலை உணர வேண்டும் என்றால் என்ன? தன்னிலை என்றாலே என்ன என்று புரியாத மக்களுக்கு இவர்களுக்கு எப்படி இந்த தியான நிலையோ இந்த மெய்வெளியோ புரியும் என்று இதையும் வினாவாக எழுப்புகின்றார் ஈஸ்வரப்பட்டர். ஆக அந்த தெய்வமான ஈஸ்வர சக்தியின் நிலையினை கேட்டவர்கள் கேட்டு இந்த நல்ல வழிகளை பெற்று நல்ல ஆசி பெற்றிடட்டும். அடுத்து அவர் உணர்த்துவது ஆவி நிலைகளை பற்றி ஏற்கனவே பல நிலைகளை உணர்த்தியுள்ளேன். அதில் மீண்டும் சில தெளிவுக்காக இதை உணர்த்துகின்றேன். நீ வணங்கும் உன்னுடைய குலதெய்வம் என்பது யாரப்பா? சவுண்டம்மன், அங்காளம்மன், காளியம்மன், இவர்களெல்லாம் யாரப்பா? மாரியம்மன் என்பவர்கள் யாரப்பா? எல்லாமே அம்மன் சக்திகள் தான். அம்மன் என்றால் யாரப்பா? இதெல்லாம் உனக்கு புரிந்ததா? இந்த அம்மன்கள் எல்லாம் பெரும் தெய்வீக நிலையில் உள்ள ஆக்ரோஷமாக உள்ள ஆண்டவனின் சக்தியை பெற்ற பெரும் ஆவிகள் தான், தேவதைகள் தான். அவ்வாவியின் நிலையிலிருந்தே சக்தியின் ரூபத்தில் அருளை பெற்று நீ அந்த அம்மனை நினைக்கும் நேரத்தில் உன் நினைப்பிற்குள்ளே வந்து ஆசி தருகின்றார்கள். ஆனால் அந்த அம்மனின் சக்தி எல்லாம் எப்படி என்றால் பெரும் ஆக்ரோஷமான நிலைகள் உள்ளதுதான். அதனால்தான் அந்த அம்மன்கள் சிறு வேண்டுதலை கூட நாம் வேண்டுதலை வேண்டிவிட்டு செய்யவில்லை என்றால் அதை நம்மிடமிருந்து எப்படியாவது அதை பிடுங்கிக் கொள்ளும், அல்லது நாம் செய்யவில்லை என்றால் பழி தீர்த்துக் கொள்ளும் நிலையாக வரும். ஏனென்றால் சிலர் இன்றும் தெய்வம் நம்மை தண்டிக்கிறது என்றெல்லாம் சொல்வார்கள் என்றால் அந்த தெய்வத்தினுடைய தண்டிப்பு எப்படி, எதனால், ஏன் என்பதற்குண்டான விளக்கத்தை தான் இங்கே சுட்டிக்காட்டுகின்றார். அதனால்தான் பெரும் ஆக்ரோஷ நிலையில் உள்ள சக்திகள் என்று அவைகளை சொன்னேன். ஈஸ்வர சக்தி பெற்ற அந்த அம்மன்களுக்குண்டான ஆக்ரோஷத்தை நீ பார்த்தாயா, புரிந்து கொண்டாயா என்று இங்கே வினா எழுப்புகின்றார். ஆனால் இதற்கு நேர்மாறான சில உண்மைகளையும் உணர்த்துகின்றார். போகமா மகரிஷியினுடைய நிலையை எடுத்துக்கொண்டால் அவர் பெரும் சாந்த நிலை கொண்டவரப்பா. பெரும் சாந்த நிலையை எய்துவிட்டால் அந்த போகனின் நிலையாக இந்த உலகை ஆளும் ஈசனுக்கே பெரும் ஆனந்தத்தை ஊட்டுமப்பா என்று சொல்லுகின்றார். ஆக ஈசனுடைய சக்தி என்பது பொதுவானது. மீண்டும் இங்கே தெளிவுபடுத்துகின்றார். கடவுள் என்பது யார், ஆண்டவன் என்பது யார், தனி ஒருவன் அல்ல. ஒவ்வொன்றிலும் இருக்கக்கூடிய அந்த இயக்க சக்தியை, அந்த நெருப்பை, அந்த மின் சக்தியை, மின் ஆற்றலைத்தான் ஈசன் என்று காரண பெயர் வைக்கின்றோம். ஆனால் பெரும் சாந்த நிலை கொண்டு அவன் அருளை பெற்று அவன் அருளை மற்ற உலக மக்களுக்கு அது பாய்ச்சி அன்பு கொண்டு பேரன்பு கொண்டு வளர்ந்தால் அது ஈசனுக்கு மிகவும் ஆனந்தமூட்டும் நிலையாக இருக்கின்றதப்பா. அந்த நிலை பெற்ற போகனை முருகா என்று அழைத்திட்டால் என் நிலையும் எந்த சூழ்நிலையிலும் அருளுடன் அன்புடன் உனக்கு அருள் புரிகின்றான். அவனின் நிலையை எண்ணிவிட்டாலே பெரும் ஆனந்தமும் பெரும் செல்வமும் உனக்கு கிடைக்கும் அப்பா. அந்த நேரத்தில் ஈஸ்வரப்பட்டர் இதை சொல்லி நமக்கு இந்த ஆனந்த நிலை வரும்பொழுது என் நிலையே எனக்கு தெரியவில்லை, இப்பொழுது உன் நெஞ்சமெல்லாம் பூரிக்கின்றதல்லவா, மிகவும் ஆனந்தமான நிலை உனக்கு வருகின்றதல்லவா, இந்த சாந்த நிலையை நீ உணர்ந்து கொண்டாய் அல்லவா, இந்த நிலையில் உள்ள நிலையை, உன் நிலையை, இப்பொழுது உனக்கு உள்ள இந்த நிலையை, இந்த சுவாச நிலையை, இதுவே பெரும் பொக்கிஷமான நிலையப்பா. போகமா மகரிஷின் அருளை பிறப்பா, எல்லா நிலையும் உனக்கு கைகூடும். அவனே அளிக்கின்றான் உனக்கு அரும்பெரும் சக்திகளை. உன் நிலையை எண்ணி பெரும் சந்தோஷமும் பூரிப்பும் கொண்டு உனக்கு சகல சக்திகளையும் அவன் அளிப்பான். அந்த போகனை நீ எண்ணி நீ தியானத்தில் இருந்திடப்பா. அவன் வருவான். எப்படியெல்லாம் வருவான் என்று சொல்லுகின்றார். உன் நினைவிலே வருவான் போகன், உன் உணர்விலும் வருவான் போகன், உன் உடலிலும் வருவான் போகன். அணு அணுவாக ஆனந்தமயமாக பேரானந்த நிலையாக உன்னை வந்து அண்டிடுவானப்பா அந்த போகமா மகரிஷி என்று சுட்டிக்காட்டி அவர் பெற்ற அந்த அரும்பெரும் சார்ந்த நிலையை, அவர் பெற்ற அந்த ஈஸ்வர சக்தியை ஒவ்வொரு உயிராத்மாவும் பெற வேண்டும். ஏனென்றால் ஈஸ்வரப்பட்டர் போகமா மகரிஷி இவ்வளவு தூரம் குறிப்பிட்டு சொல்வதற்குண்டான காரணம், அவர் 5300 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்திருந்தாலும் மக்களுடைய ஈர்ப்போட்டத்திலேயே மக்களை மகிழ வைக்க நிலையே, மக்கள் அனைவரும் மகிழ்ந்து வாழ வேண்டும் என்ற நிலையிலே இந்த பூமியுடைய ஈர்ப்பிலே தான் சுழன்று கொண்டிருந்தார். அது 5300 வருஷங்களாக மக்களுக்காக முருகா என்று அழைக்கும் குரலுக்கெல்லாம் ஓடி வந்து உதவி செய்யும் நிலையில் அருளை பாய்ச்சி மக்களை மகிழ்விக்கச் செய்த அந்த போகமா மகர்ஷி இப்பொழுது சமீப காலத்தில் முன்புதான் சப்தரிஷி மண்டலத்தில் விண் சென்றார். ஆக அத்தகைய பேரன்பு கொண்டு செயல்பட்ட அந்த சாந்த நிலை கொண்டு செயல்பட்ட அந்த ரிஷிகளுடைய உணர்வு, போகமா மகரிஷியுடைய உணர்வு இன்றைய காலகட்டத்திற்கு இங்கு வாழக்கூடிய ஒவ்வொரு மக்களும் அவருடைய அருளை பெற்று அவரை போன்று இந்த பூமி இன்று களியாக ஒவ்வொரு மனிதனும் தன்னைத்தான் உணராது மற்றவர்களை பழித்திடும் நிலையாக, பகமை ஊட்டும் நிலையாக, மற்றவர்களை தாக்கிடும் நிலையாக, ஒன்றுபட்டு வாழும் நிலையாக, மனித நேயம் இல்லாத நிலையில் செயல்படும் இத்தகைய காலகட்டத்தில் அந்த போகமா மகரிஷியினுடைய அருளை பெற்று பேரன்பு கொண்டு பெரும் சாந்த நிலை பெற்று ஒருவருக்கொருவர் மகிழ்ந்து வாழ்ந்திடும் சக்தியாக அந்த போகமா மகரிஷியை போன்று மிக மிக சக்தி வாய்ந்தவர்களாக, பெரும் சாந்தம் கொண்டவர்களாக, பேரன்பை வளர்த்திடுபவர்களாக, பேரன்பை பெறுபவர்களாக, பேரன்பை எல்லோருக்கும் கொடுக்கச் செய்பவர்களாக இந்த ஈசனுடைய சக்தியை ஈஸ்வரனை மகிழ்விக்கக்கூடிய சக்தியாக, ஈஸ்வரனை ஆனந்தப்பட செய்யக்கூடிய சக்தியாக, ஆக ஒவ்வொருவரும் மனம் குளிரும்படியாக, ஒவ்வொருவருடைய நெஞ்சமும் சந்தோஷத்தில் பூரிக்கும்படியாக அத்தகைய போகமா மகரிஷியை போன்று ஒவ்வொருவரும் வளர வேண்டும். அந்த போகமா மகரிஷியாக ஒவ்வொருவரும் வாழ வேண்டும். அந்த போகமா மகரிஷியின் அருளை நீங்கள் தியானத்திலே இந்த சந்தர்ப்பத்திலே பெற்று அந்த அருளை பெற்று அவரை போன்று நீங்கள் உருவாக வேண்டும் என்று ஈஸ்வரப்பற்று இங்கே இந்த உபதேசத்தில் நமக்கு தெரியப்படுத்துகின்றார்கள்.